சக்தி வாய்ந்த கோயிலியா அது?
ம்.
சக்தி வாய்ந்த கோயில், கேட்ட வரம் கிடைக்கும்.
பார்க்க பயங்கரமா தான் இருக்கு.
ம்.
பார்க்கவும் பிரம்மாண்டமா தான் இருக்கு. வாக்கு பார்க்கறது தானே?
ஆமாம் ஆமாம்.
காசு கல்லெல்லாம் பயங்கரமா கட்டுவாங்க போலயே. எல்லா இடமும் இருக்கு, எல்லா சாமியும் இருக்கு. பயங்கரமா கல்லெல்லாம் பயங்கரமா கட்டியிருப்பாங்க போல. இருக்கலாம் இருக்கலாம்.
சக்தி வாய்ந்த கோயிலியா அது?
ஓ.
வாயில போட்டுக்கைய, நானே உடம்பு முடியலைன்னு வந்துக்கிறேன்.
அண்ணே, சும்மா இருண்ணே. நான் எவ்வளோ கோயிலுக்கு போயிருக்கோம். அருள்வாக்கு பார்க்கறதுனா கல்லா கட்ட தானே. அவ்வளோ காசு பார்த்துருப்பாங்க. நீங்க சொல்றீங்க.
அதெல்லாம் சொல்லாத, வாயில போட்டுக்கையா.
சரி சரி.
ம். ஆ, பூசாரி கேட்போம்.
நான்லாம் இல்லைண்ணே, நீ போய் கேட்டு வாண்ணே. நீங்க போய் கேட்டு வாங்க, போங்க.
ஆ, போய் கேட்டு வருவோம்.
நீங்க போன, நீ போன, எனக்கெல்லாம் நம்பிக்கை இல்லைண்ணே. நீ போய் கேட்டு வாண்ணே. போங்க போங்க, போய் கேட்டு வாங்க. அவங்களே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாவம். போங்க.
சரி வாங்க.
ஓ, என்ன பேசிட்டு இருக்கீங்க? இங்க வாயா, இங்க வாங்க. இந்த ஐயாவோட வரலாறை பத்தி நான் சொல்றேன்.
சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன்.
நீங்க உங்க வாய்க்கு வந்த வரைக்கும் பேசுறீங்களா? நீங்க வந்த நீங்க உடனே வந்தோன்னா ஒரு லட்சம் லட்சமா அள்ளி கொடுத்துருவீங்களா? அந்த கோயில்ல ஒவ்வொருத்தவங்களோட வேண்டுதலை, ஒவ்வொருத்தவங்களோட பிரச்சனையை தீர்த்து கொடுக்குற கோயிலையா? இவங்க எல்லாத்தையும் படிச்சு பாரு. ஒவ்வொருத்தவங்க பிரச்சனையை தீர்த்து கொடுத்துட்டு இந்த இடத்துல அமர்ந்து உட்காந்துருக்க ஒரு கருப்பன். அதுவும் கருப்பசாமின்னு சொல்ல போனா சத்தியத்துக்கு பேர்பட்டவன் ஐயா. இந்த கோயில் அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லாதீங்க. இது ஃபர்ஸ்ட் லாஸ்டா இருக்கணும் உங்களுக்கு.
என்னங்க, நானும் நிறைய கோயில்லாம் போயிருக்கேன். எல்லாரும் இதே தான் சொல்றீங்க. ஆனா பெருசா எனக்கெல்லாம் ஒரு நம்பிக்கையும் இல்லைங்க.
யோ, நீ எத்தனாயிரம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் எங்களுக்கு கவலை கிடையாது. ஆனா அந்த ஆலயத்துக்குள்ள கருப்பனை தேடி வந்துட்ட அப்படின்னா என்ன காரியம் வேண்டுங்கிறத நினைச்சு கொடுத்துட்டு உனக்கு பொருள் வாங்கிவான்.
ஓகேண்ணே, எனக்கு தெய்வத்து மேல நம்பிக்கை இல்லை. நீங்க எவ்வளவு சொல்றீங்க, அதனால எனக்கு சந்தோஷம் தான்.